நாங்கள் வந்து இந்துக்கள். இந்து சாமிக்கு பல உருவங்கள் இருக்கு.
சரி
உங்க சாமிக்கு என்ன உருவம் இருக்கு, நீங்க வழிபடுத்துவீங்க?
சரி, சகோதரி ஷியாமலா அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நாங்கள் இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள், எங்களுடைய கடவுள்களுக்கு உருவம் இருக்கிறது, உங்களுடைய கடவுளுக்கு உருவம் இருக்கிறதா? அந்த உருவம் இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நான் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியிலேயே ஆரம்பத்தில் அந்த ஐயா விஜயன் அவங்க கேட்ட கேள்வியிலேயே அதை நான் குறிப்பிட்டேன். உருவம் என்பது அந்த உருவ வழிபாடு இஸ்லாத்தில் இல்லை என்பதை சொன்னோம். சரி, எப்படி உங்களுடைய கடவுளுக்கு உருவம் இருப்பதாக நீங்க நினைக்கிறீங்களோ, இஸ்லாமிய மார்க்கத்துடைய போதனை அடிப்படையிலே இறைவனுக்கு உருவம் உண்டு. நாங்கள் எப்படி நம்புகிறோம்? இறைவனுக்கு உருவம் உண்டு. அதற்கு ஏராளமான ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைக்கிறது. இறைவனுக்கு முகம் உண்டு, இறைவனுக்கு கை உண்டு, இறைவனுக்கு கால் உண்டு என்பதெல்லாம் நாங்க இஸ்லாமிய வரலாறுகளை படித்து அறிந்து வைத்திருக்கிறோம். அப்ப இறைவனுக்கு உருவம் உண்டா என்று கேட்டால் இறைவனுக்கு உருவம் உண்டு. ஆனால் அந்த இறைவனை நாங்கள் பார்க்க முடியாது, இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. பார்க்க முடியுமானா பார்க்க முடியும். அது இறப்புக்கு பிறகு இஸ்லாமிய நம்பிக்கைப்படி மீண்டும் அனைவரும் எழுப்பப்படுவார்கள். எழுப்பி இறைவனுக்கு முன்னால் அவனுடைய சன்னிதானத்திலே அணிவகுத்து நிற்கும் போது அப்போது நாங்கள் கடவுளை பார்க்க முடியும். சரிங்களா? அப்ப இறைவனுக்கு உருவம் இருக்கிறது. ஆனா இந்த உலகத்தில் நாங்கள் இறைவனுக்கு உருவத்தை கற்பிக்க கூடாது. நீங்க கற்பிச்சு வணங்குறீங்கல்ல, கடவுளுக்கு என்ன இது இப்படித்தான் இருக்கும், இப்ப விநாயகர் என்று சொன்னால் அது இப்படித்தான் இருப்பாரு என்று இன்னும் பல நம்பிக்கைகளே அவரை உருவகப்படுத்தி வணங்குறீங்க. அது உங்க நம்பிக்கை, அதை நான் அதுக்குள்ள குறுக்கிடவில்லை. உங்களுடைய பார்வை, உங்களுடைய ஆன்மீக நம்பிக்கை அது இருக்குது. எங்களுடைய நம்பிக்கைப்படி கடவுளுக்கு உருவம் இருக்கிறது. அந்த உருவத்தை நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம். இப்ப பள்ளிவாசல் இது எங்களுடைய இது வழிபாட்டு தலம். உங்களுடைய கோயில் எப்படி உங்களுக்கு வழிபாட்டு தலமோ இது எங்களுக்கு வழிபாட்டு தலம். இங்க என்ன இருக்காது, எந்த உருவமும் இருக்காது. ஆனா இறைவனுக்கு உருவம் உண்டானா உருவம் உண்டு. இப்போ நாங்க என்ன செய்ய முடியாது, அவனை பார்க்க முடியாது. அது எங்களுக்கு மார்க்கம் சொல்லி இருக்கிறது. நாங்கள் இறைவனை வணங்கக்கூடிய ஒரு முறையை பற்றி எங்களுக்கு சொல்லும் போது நபிகள் நாயகம் எங்களுக்கு சொல்லி தர்றாங்க, நீங்கள் இறைவனை பார்க்காவிட்டாலும் இறைவன் உங்களை பார்க்கிறான் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் கடவுளை வணங்க வேண்டும். நம்ம இறைவனை பார்க்க முடியாது. இப்ப நீங்களும் வணங்குற உருவங்கள் கூட அது நீங்க உருவகப்படுத்தி தான் வணங்குறீங்க. கடவுளை யாராவது பார்த்திருக்கிறாங்களா? கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர்னு சொல்லுவாங்க. கடவுளை பார்த்த யாரும் சொன்னது கிடையாது, சொன்னவங்க யாரும் உண்மையிலே பார்த்தது கிடையாது. அப்ப கடவுளை யாருமே பார்க்க முடியாது. நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல. நீங்க உருவம் வச்சு வணங்குறீங்க, நாங்க உருவம் வைக்காம கடவுளை நம்பி வணங்குகிறோம். அப்ப கடவுளுக்கு உருவம் உண்டா என்று சொன்னால் அவருக்கு உருவம் இருக்கிறது. அவரை நாங்கள் என்ன செய்வோம், இறப்புக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். இந்த கேள்விக்கு நிறைய விளக்கங்கள் சொல்லலாம். ஆனா ஏற்கனவே அது குறித்து விளக்கங்கள் சொல்லப்பட்டதுனால திருப்பி ரிப்பீட் பண்ணாம இருக்கிறதுக்காக தான் நான் கொஞ்சம் சுருக்கமா அதுக்குரிய விளக்கத்தை சொல்லிக்கிறேன்.
الله أكبر، الله أكبر.